ஒரு நாள் நீங்கள் சற்றே தாமதமாக எழுந்ததுனால உங்களோட முழு வாழ்க்கையே வேற பாதைக்கு போகலாம். இதை நம்புவீங்களா? இது கதை இல்லை, இது நிறைய பேர் கவனிக்காத ஒரு உண்மை. உங்களுக்கு எதிரி இல்லை, உங்களுக்கு கிடைக்காத நேரம்தான் உங்கள் லைஃப்ல மிகப்பெரிய எதிரி. ஒவ்வொரு நிமிடமும் உன் எதிர்காலத்தின் முதலீடு, அதை வீணாக்காது. ரவி ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் பையன். கனவுகள் ரொம்ப பெருசு, ஆனால் செயல் எப்பொழுதும் தள்ளி போடும் பழக்கம். காலை ஆறு மணிக்கு அலாரம் அடிக்கும், ஆறு ஐந்துக்கு ஸ்னூஸ், ஆறு பத்துக்கு இன்னொரு ஸ்னூஸ், ஆறு முப்பதுக்கு மொபைல் கையில் எடுப்பான். எடுத்துக்கொண்டு ஒரு ஐந்து நிமிடம்தான் என ஆரம்பிச்சு முப்பது நிமிடம் ஓடிவிடும். அதே மாதிரி தான் அவனோட கனவுகளும். நாளை பண்ணலாம், பிறகு தொடங்கலாம். ஆனால் அந்த நாளை மட்டும் வரவே இல்லை. ரவி நினைத்தான், இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு. ஆனால் வாழ்க்கை சொல்றது, உன் நேரத்தை நீ காக்கவில்லை என்றால் உன் கனவுகள் காக்கப்படாது. ஆனா ரவி அதை கவனிக்கல. அவனுடைய அதே சோம்பல், அலட்சியம், தாமத குணத்தினால் அவனுக்கு கிடைத்த அனைத்து ஆப்பர்ச்சுனிட்டிகளையும் அவன் மிஸ் பண்ணினான். அவனுடைய கனவுகளும் மெதுவாக மறைந்து கொண்டிருந்தது. அவனுக்கு தெரியாமலே நேரம் அவனுடைய எதிர்காலத்தை திரும்ப எடுத்து கொண்டிருந்தது. நாட்கள் ஓடிக்கொண்டிருந்தன. ஒரு நாள் அவன் பழைய நண்பன் அருணை சந்திக்கிறான். அதே வயசு, அதே பேக்ரவுண்ட். ஆனா அருண் வாழ்க்கை next level. Car, confidence, clarity. Ravi கேட்டான், என்னடா இவ்வளோ மாறிட்ட? அருண் சிரித்து கொண்டே சொன்னான், நான் உன்னை விட ஸ்பெஷல் இல்லை, ஆனா நான் நேரத்தை ஸ்பெஷலாக நடத்தினேன். நான் நேரத்தை கண்ட்ரோல் பண்ணினேன். நேரத்தை மதிக்காதவன் வாழ்க்கையால் மதிக்கப்பட மாட்டான். இந்த வார்த்தை ரவிக்குள்ள ஒரு புதிய அதிர்வை உருவாக்கியது. அந்த நாள் ரவி புரிஞ்சுக்கிட்டான், நேரம் பணம் போல இல்லை, அது திரும்ப கிடைக்காத ஒன்று. Time is more precious. அதை ரெக்ரெட் பண்ணவும் முடியாது, ரீஃபில் பண்ணவும் முடியாது. ஒரு மணி நேரம் போயிட்டா அது மீண்டும் வராது. அவன் கண்ணாடி முன்னே நின்று கேட்டான், நான் வாழ்றேனா இல்லை நேரத்தை கொல்றேனா? அப்பொழுதே அவன் ஒரு முடிவு எடுத்தான். No snooze, no excuses. அடுத்த நாள் முதல் அவன் ஒரு ஸ்மால் ரூலை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சான். ஃபோன் யூஸை லிமிட் பண்ணினான். தேர்ட்டி மினிட்ஸ் லேர்னிங், ஒரு மணி நேரம் ஃபோக்கஸ்டு ஒர்க், டெய்லி பிளானிங். சின்ன சேஞ்சஸ், ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக அவன் செய்ய ஆரம்பித்தான். அவனுடைய வாழ்க்கை மெதுவாக மாற ஆரம்பித்தது. ஆறு மாதம் கழிச்சு இப்போது ரவிதான் மற்றவர்களுக்கு இன்ஸ்பிரேஷன். அவன் சொல்ற வார்த்தை, நான் வாழ்க்கையை மாற்றல, நான் நேரத்தை மாற்றினேன். நான் நேரத்தை மதிச்ச நாள் முதல் வாழ்க்கை என்னை மதிக்க ஆரம்பிச்சது. உண்மை என்னன்னா, நேரம் யாரையும் வெறுக்கல, நேரம் யாரையும் விரும்பலை. நீங்கள் அதை எப்படி நடத்துறீங்களோ அப்படியே அது உங்களை நடத்தும். அதை மதிச்சா உங்க கனவுகள் உயிர் பெறும். அலட்சியம் செய்தா உங்க வாழ்க்கை மெதுவாக அழியும். இந்த ஒரு நிமிடம், இந்த வீடியோ உங்க வாழ்க்கையை மாற்றும் லாஸ்ட் வேக்கப் காலாக கூட இருக்கலாம். உசைன் போல்ட் உலகின் வேகமான மனிதன். அவரிடம் கேளுங்கள் ஒரு வினாடியின் மதிப்பு என்னவென்று. உசைன் போல்ட் ஓடியது ஒன்பது வினாடிகள் தான். ஆனால் உலகம் அவனை நினைவில் வைத்துள்ளது பல ஆண்டுகள். ஏன் தெரியுமா? அவன் நேரத்தை வீணாக்கவில்லை, அவன் நேரத்தை மதித்தான். நேரத்தை கொல்லாதே, நேரம் உன்னை உருவாக்குகிறது. ஒவ்வொரு நிமிடமும் உன் எதிர்காலத்தின் விதை. அதை வீணாக்காதே. Respect your time and your time will respect you. Decide now. நீங்க நேரத்தை கண்ட்ரோல் பண்ண போறீங்களா, இல்லை நேரம் உங்களை கண்ட்ரோல் பண்ண போகுதா? இந்த வீடியோ உங்கள் மனதை சிறியதாவது அசைத்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னிலிருந்து நான் என் நேரத்தை மதிப்பேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா உங்க வாழ்க்கை இன்னும் பெரிய மாற்றத்துக்காக காத்திருக்கிறது. நன்றி நண்பர்களே, நன்றி.